لنا السلام, السلام عليكم ورحمه الله وبركاته بسم الله الرحمن الرحيم مؤمنين المؤمنين اذا الله ज्ञानத்தினுடைய அதனுடைய அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய சங்கையான குரான் ஷரீப் வரலாறுகளுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கார் குரான் ஷரீபினுடைய ஏராளமான வரலாறுகள் பொதுவாக சொல்வார்கள் மதாருள் குர்ஆனி சலாசா குரானுடைய கருத்துக்களை அணுகுமுறைகளை இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் மொத்தம் மூன்று தான் குரானுடைய மொத்தமே ஒன்று சக்கரீருள் அக்காயில் தன்னுடைய கொள்கைகளை விளக்கக்கூடிய ஆயாத்துகள் இன்னொன்று அந்த அஹக்காமு ஷராஹின் ஷரீத்தனுடைய அஹக்காமுகள் சட்ட திட்டங்கள் மூன்றாவது அக்பாரு சாஹிஹின் முன்னோர்களுடைய வரலாறுகளை எடுத்துச் சொல்வார் இதுதான் மொத்த குரானுடைய சாரம் என்று கூட சொல்லலாம் அருமையானவர்களை அதனாலே வரலாறுகளுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது குரான் ஷரீப் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார் வரலாறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ரோல் மாடல்கள் நல்லோர்களுடைய வரலாறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய ரோல் மாடல்கள் தீயவர்களுடைய வரலாறு தான் இப்படிப்பட்ட பாவங்களுக்கு நாம் அற்பு ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்கான ரோல் மாடல்கள் அவங்கதான் குடிச்சிட்டு குடிச்சுட்டு ரோட்ல உடறிக்கிட்டு எல்லாத்தையும் கேவலப்பட்ட நிலையில கிடக்கிறான்னு சொன்னா இந்த ஒரு செய்தி நமக்கு வாழ்க்கைக்கு எவ்வளவு பெரிய பாடம் இது நல்லோர்களுடைய வரலாறுகள் சில பாடத்தை போல தீயவர்களுடைய வரலாறுகளும் மனிதனுக்கு பாடத்தை சொல்லி காணிக்கலாம் அதனாலே வரலாறுகள் என்பது மனித வாழ்க்கையினுடைய அது அடையாளம் இன்னும் சொல்ல போனால் ஒரு சமுதாயத்தினுடைய அடையாளமே வரலாறுகள் தான் அல்லாஹுத்தாலா குரான் ஷரீஃபிலே வரலாறை நோக்கத்தை பற்றி சொல்கிறான் மான் உங்களுடைய கல்வியில் தாக்கத்தை உண்டாக்குவதற்கு என்று சொல்கிறான் இதெல்லாம் படிக்கும் பொழுது அப்பா நீ யார் உன்னுடைய பெற்றோர்கள் யார் உடைய மூதாதையர்கள் யார் எப்படி இருந்தாங்க அவங்க தான் நீ இப்படி இருக்கிறிய என்று சொல்லும் பொழுது அதனுடைய உள்ளத்தில் ஒரு தாக்கத்தை உண்டாக்கும் அதனாலே மனித உள்ளத்தில் தாக்கத்தை உண்டாக்குவதற்குண்டான ஒரு மகத்தான நிலையாக குரான் சரீஃபனுடைய தொடக்க சூறாவை ஒரு வரலாறு தானே ஒரு பக்கராவை கொண்டுதான் அல்ல ஆரம்பிக்கிறான் சூரத்துல் பக்கராங்கிறது ஒரு மாடு சம்பந்தப்பட்ட ஒரு வரலாறைத்தான் இந்த சூறாவில் அல்லாஹுக்கார பிரதானமா சொல்லி காண்பிக்கிறான் குரானில் ஏராளமான வரலாறு பதூல் ஹல்கில் இருந்து கியாமத்து வரையும் சொல்வாங்க படைப்பினங்களுடைய தொடக்கம் எப்படி ஆரம்பித்தது என்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது வரலாறு எவ்வளவு வரலாறு எவ்வளவு வரலாறு குரான் சரீஃபிலே அல்லாஹுத்தாலா மனித படைப்பு எங்கிருந்து துவங்கியது என்பதிலிருந்து ஆரம்பித்த கியாமத்து நாள் வரை தப்சீலுக்குள் எல்லா காலையிற்கும் அல்லாஹுத்தாலா விரிவுபடுத்தி சொல்கிறான் அபிமாருடைய வரலாறுகளை சொல்கிறான் ஏனென்றால் அவருடைய இதாயத்தை கொண்டு நீங்கள் பின்பற்றி வாடுங்கள் அவர்கள்தான் மனித வாழ்க்கையினுடைய முன்னோடிகள் என்று அல்லாஹுத்தாரா அவர்களை சொல்கிறான் குறிப்பாக கண்மணி ஹசூலுல்லா சல்லாசுடைய வரலாறு சல்லாசுடைய வரலாறு குரான் ஷரீஃபனுடைய கண்ணோட்டத்திலே சல்லாசுடைய ஒரு சின்ன முக மாற்றத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் பதினா தக்கல்லு ஆகியமே அவங்களுடைய முகத்துல ஒரு மாற்றம் வந்துருச்சேங்கிறான் திவிலா எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்தாங்க சல்லாசல்லார் அதனால அவங்களுடைய முகத்த ஒரு மாற்றம் அந்த மாற்றத்தை அல்லாஹுத்தாரா சொல்லி காமிக்கிறான் அதே போல அவங்களுடைய முக ரேகைகளை சில விதமான கோடுகள் விழுந்ததை சொல்கிறான் சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அவங்களுடைய முகத்தில் ஏற்பட்ட சில விதமான அந்த கோடுகளுடைய நிலைவான் இருக்கிறதே அதை பற்றி அந்த ஒரு வரலாறு சொல்லி காமிக்கிறார் அதே போல ஒரு துப்பி தி நிங் உங்களுடைய மனசுல சில காரியங்களை மறைச்சிருக்கிறீங்க நாய்க்கு அதையும் அந்த ஒரு தலை சொல்லி காண்பிக்கிறான் சொல்லிய பல்வேறு விதமான வரலாறுகள் குரான் செறிவிலே அல்லாஹுத்தாலா ரசூலை நீங்கள் படிக்க வேண்டாமா உலகத்தில் நாயகம் செல்வதாசருடைய விஷயத்தில் யாரெல்லாம் என்காறு செய்கிறார்களோ மாறுபட்ட கருத்தை பேசுகிறார்களோ அதற்கு உண்டான காரணம் என்னன்னா செல்லாசிரம அவங்க உங்க அவங்க வரலாற படிக்கலன்னு அர்த்தம் அவங்க யாரும் தெரியல தெரிஞ்சிருந்தா அவன் அப்படி பேச மாட்டான் அதனால வரலாறுகள் என்பது மிக முக்கியமான ஒரு நிலத்தை பெறுகிறது என்பதிலே பெருமக்கள் சொல்வார் ஒவ்வொரு சின்ன சின்ன வரலாறு ஒவ்வொரு சின்ன நம்ம குடும்பத்தினுடைய மூதாந்தளுடைய எத்தனை வரலாறு எடுத்து பார்த்தாலே எவ்வளவு பாடங்களும் படிப்பினைகளும் அதில் இருக்கிறது அவங்க செய்த சின்ன சின்ன காரியங்களில் எவ்வளவு பெரிய பாடங்களும் படிப்பினைகள் இருக்கிறது இஸ்லாமிய வரலாறு என்று எடுத்து பார்த்தால் வந்த வரலாறு தைமமுடைய வரலாறு கதிலா திருப்பப்பட்ட வரலாறு பாங்கினுடைய வரலாறு எப்படி இதெல்லாம் தொடங்கியது அதெல்லாம் தெரிஞ்சிருக்க ஒவ்வொரு காரியத்தினுடைய அதுக்கெல்லாம் ஒரு பின்னணி ஒரு வரலாற்று தொடர்பு இருக்கிறது எப்படிப்பட்ட காலகட்டத்தில் எந்த நிலையில் அந்த ஏற்படுத்தி தந்தான் என்பது நமக்கு அல்லாஹ் குரான் சிறீப்பிலே ஹிதாயத்து தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் ஹிதாயத்து தானே நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் பதினேழு தடவை சோரத்து ஓதுறது பரவு அதுல ஒரே ஒரு துவாதம் ஓதனும் என்னது வாங்கல் தாங்க அந்த ஹிதாயத்து எங்க கிடைக்கும் அந்த இறை அருள் பெற்ற நன்மக்களுடைய பாதை ரப்தனுடைய கோபத்திற்குள்ளானவர்கள் வழிகட்டவர்களின் பாதை அல்ல அதையும் படிங்க இதையும் படிங்க அவங்க எப்படி வழிகட்டு போனாங்க எப்படி ஆனார்கள் என்பதையும் படியுங்கள் நன்மக்கள் வெற்றி பெற்றதையும் படியுங்கள் அப்படி நீங்கள் பார்த்தால்தான் என்பதை எல்லாத்தாலா அருள்மறையிலே சொல்லி காண்பிப்பான் அண்மையான பெருமக்களே இதர்கள் கிறிஸ்துவர்கள்லாம் இப்ராஹிம் அலையாமும் சொந்த பண்ணா இருந்தாங்க இப்ராஹிம் அலி அவங்க சொந்த பண்ணாங்க இப்ராம் இஸ்லாம் முஸ்லீம் தான் இல்ல அவர் வந்து

எனவே அந்த தமிழ்நாட்டின் வழி நடக்கக்கூடிய ஒரு யூதரன் ஒருவரா அவர் இருந்தார் என்று சொல்லும் பொழுது வரலாற்று ரீதியாக அது தவறு அல்லவா என்று அல்லாஹு தாரா அதற்கு மறுப்பையும் ஒரு வரலாற்றை கொண்டுதான் சொல்லி காண்பிக்கிறார் எத்தனையோ காரியங்கள் அதாவது யூனிஸ் யூனுசலை யூனிஸ் அலையுடைய சமுதாயம் ஒட்டுமொத்தமாக இமால் கொண்டு படிச்சிருக்கிறோமே அவங்கள்ட்ட வந்து அதாவது அவங்க யூனிஸ் இஸ்லாமுடைய கருத்துக்கு மாற்றமா இருந்தாங்க அவங்க நினைச்சாங்க இல்லாத மத்த வணங்கிக்கிட்டு இருந்தாங்க இவங்க வந்து சொன்னாங்க தீனை சொன்னாங்க மகதானியத்தை சொன்னாங்க ஆனா அந்த மக்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு ஈமான் கொண்டதற்குண்டான பல்வேறு காரணங்கள் ஒன்றை சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட வேற எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதான் வேற எந்த கெட்ட குணமும் கிடையாதான் வேற எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது வேற எந்த கெட்ட குணமும் கிடையாது அவ்வளவு நிலையில் பரிசுத்தமாக வாழ்ந்தவர்கள் அப்படிப்பட்ட நிலையில் தான் அவர்கள் யாராவது பொய் சொன்னா அவங்க சமூகத்துல யாரும் விடமாட்டாங்களா பொய் சொன்னா ஒரு சொல்லுல வருது தர உயிருமா தர உயிருமாம் அந்த அளவுக்கு அந்த சமூகத்திலே பல்வேறு நிலைகளில் நேர்மை இருந்தது சில செயல்பாடுகளில் அதனால அவங்கள்ட்ட எந்த பாடமும் அவங்கள்ட்ட இருந்ததில்லை என்று பெருமக்கள் சொல்வார் வரலாறு நமக்கு பல்வேறு பாடங்களை சொல்லும் பல்வேறு ருசிகரமான தகவல்களை சொல்லும் வரலாறுகள் இருக்கிறது அதை படிக்க படிக்க சுவை ஒவ்வொரு வரலாற்றிலேயும் பல்வேறு விதமான சுவைகள் இருக்கும் பாடங்கள் இருக்கும் அது சொல்லித்தரக்கூடிய பண்பாடுகள் இருக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி சீர்மாடாகுவது ஒரு ஆளை விமர்சிக்கிறது எப்படி விமர்சிக்கணும் அதையும் குரான் சொல்றது ஒரு ஆளை பத்தி குறை சொல்றீங்க குறை சொல்லும் பொழுது விமர்சிக்கும் பொழுது அதையும் எப்படி விமர்சிக்க வேண்டும் குரான் சொல்லி வரையும் சொல்லி காமிக்கிறார் சொல்லாமல் சொல்லி காமிக்கிறான் ஈஸ்வரஸ்லாம் வரலாற்றுல கால நில்லதி மன்ன அன்னகுமா உருக்குறனே என்றால் அம்பி யார் அங்கிருந்து விடை வெற்று போய் அரசத்தை வேலை வைப்பாருன்னு நினைச்சாரோ அவரை கூப்பிட்டு சொன்னாங்க ஈஸ்வரஸ்லாம் எப்ப நான் ஒரு ஆள் இருக்கிறேன் இவன் ஒரு அப்படின் சொல்லு ரப்பன்னா உன்னுடைய யஜமான சொல்லு மறந்துராதுன்னு சொன்னாங்க இல்லையா செய்து இருக்கிற ரப்பி அந்த யஜமான ஞாபகப்படுத்துறதை விட்டு அவனை மரக்கடிச்சிட்டான் வருது இத சொல்லும் பொழுது சல்லா சொன்னாங்க ரொம்ப நடிச்சிருந்தா நல்லா சொன்னாங்க இருந்தாங்க சொல்லு நம்ம யஜமான சொன்னாங்கல்ல யூசு அலி இஸ்லாம் அவர்கள் ரஹிம் அது அது விமர்சிக்க தானே செய்யறாங்க விமர்சிக்கவனுக்கு எல்லாம் ரஹிமல்லாஹு ரஹிம் அல்லாஹு யூசுப் அல்லா யூசுஃப் அலி லவ் லெட்டர் ரப்ப ஹூ தன்னுடைய ரப்ப எந்த நேரத்தில் நினைவுன்னு சொல்லி இருந்தால் சிறப்பாக இருந்திருக்குமே அது மாதிரி இதற்கு ஜம்சம் வந்த வரலாறு தெரியும் இல்லையா நமக்கு ஜம்சம் வந்து அப்புறம் மூடி போச்சு ரொம்ப நாள் ஜம்சம் தான் இல்லை இன்னைக்கு உபயோகிக்கிறோம் சொன்னா சம்சம் எப்படி வந்தது யார் காலத்தில் வந்தது எப்படிப்பட்ட ஒரு நிலை நீண்ட வரலாறு அது அல்லாஹ் தாலா அதற்கு அபுதா அந்த கனவுல அப்துல் அலிமுடைய கனவுல அது கொண்டு காட்டப்பட்டு அதனுடைய பிறகு எப்படி எல்லாம் வந்துச்சுங்கிறது வரலாறு இருக்குது நீண்ட வரலாறு அந்த அது ஒலித்தோடுகின்ற நேரத்தில் ஹாஜரா அம்மா சொன்னாங்க இல்லையா நில்லு நில்லு நெல்லுன்னு சொன்னாங்களா இருக்கு தனி அது நின்றுச்சு ஹாஜரா நின்றுச்சு சொன்னாங்கம்மாவுக்கு அல்லா ரஹமச்சி நீ யாராவது ரஹமச்சி தெரிஞ்சாலே பயமா இருக்கிற மாதிரி தெரியுது செய்யட்டும் அவன் கொஞ்ச சபுரா இருந்திருந்தா சுஹான் தண்ணி அப்படி ஓடி இருக்குமே சொன்னான் எல்லாரும் பயன்படுத்திருக்கலாமே அவங்களுக்கு ரகம செய்யட்டும் அவங்க மாத்திர கொஞ்சம் சபரா இருந்திருந்தால் தண்ணி அப்படி ஒளித்தோடி இருக்குமேன்னு சொன்னாங்க அது மாதிரி பல்வேறு விதமான சோதனைகள் தனக்கு வந்த நேரத்திலே திருத்த ரசூல்ல சொன்னாங்க ரஹிம் ரகம செய்யட்டும் அது மின்ஹா இதை விட கடுமையா சோதிக்கப்பட்டார் அவருக்கு நோயிலை கொடுக்கப்பட்டார் பசவ சவுரி செய்தாங்கன்னு சொல்லி சொன்னாச ஒவ்வொரு காரியத்தையும் அணு அதாவது ஒரு தடவை இந்த வரலாற்றுல பல்வேறு செய்திகள் நோன்பு காலமா இருக்கிறதுனால ஒரு செய்தி ஒரு ஆள் வந்து குளிப்பு கடமையாயிடுச்சு சகர் செய்யணும் சகர் செய்யணும் சகர் செய்துட்டு அப்புறம் குளிக்கவா குளிச்சுட்டு சகர் செய்யவா வருஷந்தோற வர்ற கேள்விகள்ல இல்லை இது ஒன்றும் ஆஹ் சஹர் செய்துட்டு குளிக்கலாமா இருந்தது அப்புறம் வந்து குளிச்சிருத்தான் சகர் செய்யும் இப்படின்னு அபகுரையா இல்லான்னு ஒரு ஆட்டது கேட்டார் அபுஹொரியா இல்லாத கேட்டாங்க அபகிரலான்னு சொன்னாங்க நபி ஒரு பரக்கத்து சகருங்கிறது பறக்கத்துன்னு வருது அதனால நீங்க என்ன செய்ய குடிச்சுட்டு அப்படி அப்படின்னு தெரியுது அபுஹுரில்லா உத்தரமே செய்து சொல்லி சொன்னாங்க உடனே அவங்க என்ன செய்தாங்கன்னா ஐசான் கேட்டாங்க ஐஷாட்டு போய் கேட்டாங்கட்டும் அல்ல அவங்களுக்கு ரஹ செய்யட்டும் அல்ல அவங்கள மன்னிக்கட்டும் சொல்லிட்டு சொன்னாங்களா அன்னை ஆயிஷா அவர்கள் நான் கண்மணி ரசூல் செல் அவர்களோடு திருநதியோடு நாங்கள் வீடு சேர்ந்தோம் நாங்கள் வீடு சேர்ந்தோம் நாங்கள் இணையால் வீடு சேர்ந்தோம் அப்புறம் ஒழு செய்துட்டு சாப்பிட்டோம் சகர் சாப்பாடு பின்பு குடித்து விட்டு கண்மணி ரசூ செல்லாத பள்ளிக்கு போனாங்க அப்படின்னு அன்னை ஆயிஷா நாயிரதி உள்ளாகுத்தாரன்னு தான் அவங்க சொன்னாங்க உண்மையானவர்களே வரலாறுகள் அவங்க சொன்ன நோக்கம்ங்கிறது அதாவது அதை தாமதிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஐஷா நாய் சொல்றாங்க நீ சகறு சாப்பிடறதுக்கு அதுக்காண்டிராத நீ குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்னா இது போயிடக்கூடாது நேரம் ஆயிடக்கூடாது அதனால உங்களுக்கு சாப்பிடுங்க உதவு செய்து சாப்பிட்டுருங்க அப்புறம் நீங்க குளிச்சிட்டு மத்த தொழிலை தொகுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சந்தாசனுடைய வாழ்க்கையினுடைய செய்தியை நமக்கு சொன்னான் வரலாறுகள்ங்கிறது இருக்குதே கடந்த கால வரலாறுகளை தெரியாதவர்கள் நிகழ்காலத்தில் வரலாறுகளை படைக்க இடா உண்மை வரலாறுகளை படிக்கும் மட்டும்தான் நமக்கு பல்வேறு விதமான பாடங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சோதனைகள் வருது முன்னால் உள்ள வரலாறுகள் நமக்கு பாடம் சொல்லித்தரும் சபருடைய பாடத்தை சொல்லித்தரும் முன்னால் உள்ளவர்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட உயரத்தை உச்சத்தை தொட்டார்கள் எழும்படியா அவர்கள் அந்த நிலையில் எல்லாம் சென்றார்கள் அந்த ஏற்றத்தை பெற்றதற்கான காரணம் என்ன பல நன்மக்களுடைய துவா உயர்ந்த குணம் அணுகுமுறைகள் என்று அவர்களை பற்றி படிக்கும் பொழுதுதான் அந்த உயர்ந்த தன்மைகளை நாம் பெற முடியும் பெருமக்களை வரலாற்று எத்தனையோ சுவையான உம்மா ஐமன் ரபி அல்லாஹனுடைய வரலாறு படுத்திட்டு இருந்தார் அன்னை உண்மை ஐமந்தபி அல்லாஹன் உம் ஐமந்தபியுள்ளா இருக்கிறாங்களே உடைய தகப்பனாருடைய அடிமை அவங்க தகப்பனாருடைய அடிமை பெண் அவங்களுடைய தகப்பனாரு சல்லாசனுடைய தகப்பனாருக்கு அடிமையாக இருந்தவர் அதே நேரத்தில் சல்லாசனுடைய வளர்ப்பு தாயும் கூடருடைய வளர்ப்பு தாயும் கூட திருநதியை விட பத்து வயசு மூப்பு அன்னை ஐமன் ஐமந்தபி உள்ளாவ ஸல்্লাহுல்லாஹி அலைஹி வஸல்லம்ோட 10 வயசு கூட ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி நிக்காக செய்த பிறகுதான் உம்மைம் ரழியல்லாஹு அன்ஹு நிக்கா செய்தார். சல்லாசல் நிக்கா செய்த பிறகுதான் அன்னை உம்மைம் ரழியல்லாஹு அன்ஹா நிக்காஹ் செய்தார். அதிரும் கூட அந்த நிக்காஹ் உடைய வரலாறு கூட அவர்கள் ஒரு தடவை ஸல்லா சொன்னாங்க மன் சர்வஹு அன் யதஸவ்வாஜைலா இலா யம்ராத்தி மின் அஹ்லி ஜன்னா ஃபல சொர்க்கத்தினுடைய பெண்களில் யாரையாவது ஒருவரை நீங்கள் நிக்காஹ் செய்யணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்குதா? சொற்கத்து பெண்களில் ஒருவரை உங்களுக்கு யாருக்காவது மக்கா மக்காசியன்னு ஆசை இருந்துச்சுன்னா பலியற்றா அவங்க இவனை நிக்காசி இருக்குன்னு சொன்னான் அது பக்கியத்து மின்னாது என்னுடைய குடும்பத்துல மிச்சமுள்ள ஒரு சீரவியான பெண்ணுன்னு அவங்கள பாராண்டு சொன்னாங்க இந்த செய்தியை கேட்ட உடனே கண்மணி ரசூல் உல்லா வளர்ப்பு மகனார் ஜெய்து முரு சாபித்திருக்கிறாங்க இல்லையா அவங்கதான் நிக்காசிதான் உம்மா இவனை நிக்காசி யாருங்க ஜெய்து முடி தான் அந்த ஜெயிது சாமி தாத்தா அவர்கள் வழியாக பிறந்தவர்கள் தான் உஷாமத்தி பண்ணு ஜெயித் அந்த உசாமா அவர்கள் அன்னை உருவாண்டது எல்லாகுவான்களா அவர்களுக்கும் அதே போல ஜெயிது சாமித்திற்கும் உலகத்தில் குழந்தையாக பிறந்தவர்கள் தான் அதிகம் உசாமா இருந்து எல்லாகுத்தாரான அருமையானவர்களே இவங்களை பற்றி நிறைய செய்தி வருது இவங்களுக்கு கொஞ்சம் குன்னல் நாவமாக இருக்குமா சில வார்த்தைகள் முந்தி முந்தி வருமா இஸ்லாம் அலைக்கும்னு சொல்ல வராதான் சலாம்னா சலாம்ல அப்படின்னு எங்கள் சொல்லுவாங்கன்னா செலாம் சொன்னாங்களா நீங்க யார்கிட்ட சொன்னாலும் சலாம்னு சொன்னா போகுது நீங்க நீங்க சொல்ற மாதிரி இருக்கு அதனால நீங்க சலாம் அப்படின்னு சொன்னா போதுமானதுன்னு அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க அது மாதிரி உன்பதி மண்டதிகள் தான் அவங்களுக்கு தாகமே வராதாங்க தாகம் வர்றதுக்காக வேண்டி எங்கன்னு நின்னா வறட்சி ஏற்பட்டு தாகம் ஏற்படுவோம் அப்படி மாதிரி இடத்துல இல்லாமல் நின்று நின்று பார்ப்பாங்களாம் தாகமே வராதா அவங்களுக்கு தாகமே வரவே செய்யாது வரலாற்றுல ஏன் அப்படி ஒரு நிகழ்வு அவங்களுக்கு உண்டான பின்னணி எழுதுறாங்க ஏன்னா அன்னை ரொம்ப ஐமந்தம்ஹா நோம்பு வச்சுட்டு இவங்க நோன்பு நோத்த நிலையில் ஹிஜத்து போனாங்களாம் இவங்க வந்து நோம்பு கொண்டு அது மாதிரி அவங்க கூட மற்ற எல்லாம் இல்லாம மின் தூணி அவங்களுடைய வேற யாரும் துணை இல்லாம நோன்பு வைத்துக் கொண்டு ஹிஜயம் செய்தார்கள் அல்லாஹு அதுக்குண்டான ஒரு பண் சன்மானமாக ஒரு பகரமாக அவங்களுக்கு எப்பவுமே தாகம் வராத நிலையில் நீ குடிப்பாங்க தேவை குடிப்பாங்க வேற விஷயம் ஆனா தாகம் அதிகமா ஏற்படக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹு தாலா அவங்களுடைய பாதுகாத்தா என்று பார்க்கிறோம் உண்மையானவர்களை ஒவ்வொரு வரலாறும் வரலாறுகள்ல எத்தனையோ வரலாறுகள் நாம் ரொம்ப சுவையாகவும் அதை நாம் எடுத்து பார்த்தால் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்குண்டான ஏராளமான வரலாறுகளை குரான் ஷெரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலேயும் நன்வ நல்வழி நடந்து நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை படிக்கும் பொழுதுதான் எனக்கு எத்தனையோ நம்ம ஊரு குடும்ப சம்பந்தப்பட்ட வரலாறுகளும் கூட எனக்கு ஞாபகத்துல வரு அது சொல்வது பொருத்தம் அல்ல குரான் ஷெரீஃபில் அல்லாஹு தாலா நபிமார்கள் சாலிஹீன்கள் அருளாளர்கள் அது மாதிரி வரம்பு மீறியவர்கள் வழிகட்டவர்கள் பாதிகள் அவங்களுடைய வரலாறுகள் சொல்லி சொல்லி பல வேறுகள் மனதை புண்படுத்தி வாழ்க்கையில் மேம்பட்டு வந்தவர்களைப் போல தோற்றம் தெரிந்தாலும் கடைசியில எவ்வளவு இழிவுபட்டு நின்றார்கள் என்பது வரலாறு எத்தனையோ வரலாறுகளை சொல்லலாம் பல பேருடைய கெட்ட துவாவுக்கு ஆளான காரணத்தினாலே கடைசி அவர்கள் கேவலப்பட்டு நின்றதை இத்தனை வரலாறு சொல்வார் ஏதோ நன்மக்களுடைய துவாக்களை பெற்ற காரணத்தினாலே சாதாரணமாக இருந்தவர்கள் மிக உயர்ந்த நிலையிலான வரலாறு தனி மனிதர்களுக்கு உண்டு ஊர்களுக்கு உண்டு தனி மனிதர்கள் மாத்திரமல்ல குடும்பங்களுக்கு உண்டு ஊர்களுக்கு உண்டு அருமையானவர்களை நான் சாடை மாடையாகத்தான் அந்த செய்தியை சொல்கிறேன் வ தஆலா நமக்கு விளங்கும் நசீவை தந்தார்கள் உரிவானா நன்மக்கள் எப்படி இந்த உலகத்தில் வெற்றி பெற்றார்களோ இது உலகத்திலும் அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபு செய்தானா இந்த வரலாறுகளை எல்லாம் நமக்கு பாடமாக ஆக்கிய அருள்வானா உலகத்தில் தவறியவர்கள் வழிகட்டவர்கள் ஆனவர்கள் கோபத்திற்குள்ளானவர்கள் ரசூலுடைய அன்பை பெறாதவர்கள் அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தில் இருந்து அல்லாஹ் நம்மையும் சந்ததிகள் குடும்பத்தார் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்த அருள்வானா ஆமீன் ஆமீன் يعني الحمد لله رب العالمين